அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம சேனல்ல ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் காலபுருஷனின் பத்தாவது ராசியாகிய மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வியூஸ் பார்க்குறவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க. சப்ஸ்கிரிப்ஷன்றது ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஜஸ்ட்டு சப் ஆட் பண்ண போகிறீங்க, தேவைப்படும் போது பார்க்க போகிறீங்க. முடிஞ்ச அளவு எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. பகவான் அனுகிரகத்தில் வியூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் எண்ணிக்கை தான் கொஞ்சம் நல்லபடியாக உயரணும்னு ஆசைப்பட்றேன். முடிஞ்ச அளவு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவு எல்லாருமே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனல் வளர்ச்சிக்கு மனப்பூர்வமாக சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். மகர ராசி கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், காலபுருஷன் பத்தாவது இடம், சனி பகவான் ஆட்சி புரிகின்ற இடம். உத்திராட நட்சத்திரத்தில் வருகின்ற இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரத்தில் வருகின்ற நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரத்தில் வருகின்ற ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். அப்ப என்ன ஆகும்? சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் மூணு பேரோட நட்சத்திரமும் அங்க வருது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். சனி பகவான் வீடு சொல்லவே வேண்டாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆயுள் பலத்தை நிர்ணயம் பண்றதே சனீஸ்வரன் தான். கர்மகாரன்னு அவருக்கு பேரு. நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்கேற்ற பலன். நீங்க நல்லது பண்ணா அதுக்கேற்ற மாதிரி நல்ல, நீங்க பத்து நல்லது பண்ணா உங்களுக்கு அது இருபது நல்லதா திருப்பி கொடுப்பாரு. நீங்க பத்து கெடுதல் பண்ணா நூறு கெடுதல் உங்களுக்கு பண்ண வச்சு உங்களுக்கு திரும்பி வந்துடும். இதுதான் சனி பகவான் வந்து அனுக்கிரகமூர்த்தியா ஆட்சி புரிகிற இரண்டு வீடு தான் மகரம், கும்பம். அப்ப மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப மூணாம் இடத்துல ராகு ரெண்டாம் இடத்துக்கு வர போறாரு. அதாவது குடும்பம், தனம், வாக்கு ஸ்தானத்துல ராகு பிரவேசிக்க போறாரு. இப்ப ஆல்ரெடி எங்க சனி பகவான் இருக்காரு. அவர் இப்ப திருக்கணிதப்படி மாறுறாரு. இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் தான். அப்ப இரண்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய ராகு குடும்ப தன வாக்கு ஸ்தானம் செழிப்பா தான் இருக்கும். ஏன்னு கேளுங்க, அங்க குருவோட பார்வை பார்க்க போகுது, ஒன்பதாம் பார்வையா ராகுவை. அப்போ ராகுவோட ஓரளவுக்கு நல்லபடியா இருக்கும். ரொம்ப மோசம் சொல்ல முடியாது. மகரத்துக்கு ராகுவோட இது அனுகிரகம் நல்லா தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல வர ராகு.
அதே நேரத்துல உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல கண்ணில இருந்த கேது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் சிம்மத்துக்கு வரப்போறார். அஷ்டமஸ்தானன்றது பொதுவா கொஞ்சம் கஷ்டப்படுத்துற இடம் தான். ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ கேது பகவான் வந்து ஆறுல இது எட்டுல வர்றது உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பை கொடுத்துட மாட்டார். ஒரு மறைவு ஸ்தானம் மாதிரி தான் அங்க வரும். ஏன்னா மறைவு ஸ்தானம் இல்லா மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் பலன்கள் கொடுக்கும், நல்ல விதம் நடக்கும்னா குரு மட்டும்தான். தெய்வ சங்கல்பம் புரிந்த கிரகம்னா அது குரு. சர்ப்பங்களுக்கு வந்து பார்வை கிடையாது. இப்ப எட்டாம் வீட்டுல இருக்கும்போது என்ன ஆகும்? பொதுவா அங்க மறைந்து சூரிய பகவான் கொடுக்கக்கூடிய பலனை கேது பகவான் கொடுப்பார், அப்படி அர்த்தம். அப்போ டைரக்டா எதுவும் பண்ண மாட்டார் கேது, மேபி இன்டைரக்டா பண்ணலாம், மறைஞ்சிருவார். இப்ப இந்த நீச்சபங்க ராஜயோகம் நீங்க உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கிரகம் ஒரு ஒரு வீட்டை நீச்சம் அடையுதுன்னா அந்த வீட்டோட அதிபதி அந்த வீட்டுக்கு ஆட்சி புரிகின்ற கிரகம் அது கூடவே இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணும். இல்லை அந்த கிரகம் வேற இடத்துல இருந்து ரொட்டீன்ல கோச்சாரப்படி சுத்தி வரும்போது அந்த இடத்துக்கு வருதுன்னா அப்ப அந்த நீச்சன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் எதிரில் நீச்சபங்க ராஜயோகம்னு ஒண்ணு இருக்கு, அது வேலை செய்யும். அந்த மாதிரி இப்ப எட்டாம் இடத்துல வர கேது ஒன்றும் பெருசா பாதிப்பு, அஷ்டம கேதுவா இருந்தாலும் பாதிப்பா இருந்தாலும் கொடுக்க முடியாது, ஏன்னா மறைஞ்சிருவார், மறைவு ஸ்தானம் அங்க செயல்பட்டுரும். பாவம் கிரகங்கள் மறையிறதுன்றது ஒரு நல்லதுதான் எடுத்துக்கணும். நம்ம அதை வந்து நெகட்டிவா எடுத்துக்கூடாது, பாசிட்டிவா தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகங்கள் ஒரு வீட்டுல இருக்கிறது பெருசு இல்லை, அது நல்ல விதமா நமக்கு செயல்படுத்துது, அந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணுதுன்னா நம்ம நல்லா இருக்கலாம். அந்த இடத்த நெகட்டிவா கொண்டு போகுதுன்னா நமக்கு பிரச்சனைகள் வந்துடும். இவங்க மறைவு ஸ்தானம் மாதிரி தான் வரும் கேதுக்கு. அதனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் விசேஷ தன்மை உங்களுக்கு நடக்க போகுது. குடும்பஸ்தானம் வலுப்பெற போகுது, பண வரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க பேக்கிற பேசுற வாக்கு பலிதமாகும். அந்த மகர ராசிக்கு இப்ப ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார் ரிஷபத்துல. இப்ப அவர் ஆறாம் வீட்டுக்கு போறார் மிதுனத்துக்கு. அப்ப ருணரோக சத்துருஸ்தானத்துல குரு பகவான் பிரவேசிக்க போறாரு. ஆனா பயப்படாதீங்க, ஆறாம் இடத்து குருவா இருந்தாலும் உங்களுக்கு அனுகிரக மூர்த்தியா இருப்பார். ஏன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி அவர். மகரத்துக்கு மூணாம் இடம் மீனம், பன்னெண்டாம் இடம் தனுசு, ரெண்டுக்கு அதிபதி. அப்ப பன்னிரெண்டாம் வீடுன்றது என்ன? அயன சயன போகஸ்தானம், மோட்சஸ்தானம். அதுதான் உங்களுக்கு வந்து தனுசு. அது குரு பகவான் தன் தன்னுடைய பார்வையில பாக்குறாரு. அதனால நெகட்டிவா செலவுகள் நிறைய நடக்கும், உங்களுக்கு எக்கச்சக்கமான செலவு வரும். பட் எல்லாமே சுப செலவுலாம் கொண்டு போவாரு. கேதுவோட பாதிப்புகள் உங்களுக்கு குறையணும் அப்படின்னா நீங்க விநாயகர் பெருமானை வழிபடணும். ஜாதகத்துல ராகுகே தோஷம் இருக்கவங்கெல்லாம் கூடுமான வரையில கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வாங்க, ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுங்க.
கால சர்ப்ப தோஷம் இருக்கவங்க, நாக சர்ப்ப தோஷம் இருக்கவங்களாம் சுமங்கலி பூஜை பண்ணுங்க. சுமங்கலிகளுக்கெல்லாம் முடிஞ்சாலும் உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளவுஸ் பீட்டோ, ஒரு புடவை ஜாக்கெட்டோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் கொடுங்க, நிச்சயம் அனுகிரகம் கிடைக்கும். கால பைரவர் வழிபடு வழிபடுவதன் மூலமாக கேதுவோட நெகட்டிவிட்டி குறைஞ்சி பாசிட்டிவிட்டியா மாறும். அஷ்டமி வழிபாடு சிறந்தது. தெருவில் இருக்கிற நாயின்னு சொல்றோம், டாக், அப்படி அந்த மாதிரி நாய்க்கெல்லாம் ஒரு உணவு அளிங்க, சாதம் போடுங்களா, இல்லை ஒரு பிஸ்கட் போடலாம், இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பண்ண பண்ண கேது வந்து ரொம்ப விசேஷம். விநாயகர் பெருமானையும் கால பைரவரையும் வழிபடுறதுனால எட்டாம் இடத்து கேதுவோட பாதிப்புகள் மறைஞ்சிருந்தாலும் பாதிப்புகள் குறைஞ்சி அந்த நெகட்டிவ் வந்து பாசிட்டிவா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். ராகு பகவான் வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால கூடுமான வரையில உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வராம பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவார். அதே மாதிரி இப்ப திருக்கணித பறை சனி பெயர்ச்சி வர்றதுனால உங்களுக்கு ஏழரை நாள் சனி வேற முடியுது. ஸோ மகர ராசி பொறுத்த வரைக்கும் நல்ல நேரம் தான். நீங்க நிச்சயம் ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுங்க. தெய்வ சங்கல்பங்கள் பொருந்திய ஒரு அமைப்பு. அதே நேரத்துல உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான், நீங்க நவகிரக டூர் போகும்போதே அங்கே அதுல திருநள்ளாறும் வந்துடும், அவரையும் வழிபடுங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவிகள் பண்ணுங்க. ஒரு திருமணம் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களா, முடிஞ்சளவு அந்த திருமணம் திருமணத்தை உங்களால் என்ன பண்ண முடியும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. முடிஞ்சா பண உதவி, இல்லைன்னா உடல் உழைப்புல ஏதாவது உதவி, ஏதாவது வேலை எடுத்து, இது மாதிரி ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி யாராவது உதவிகள் போய் செய்யுங்க. ரொம்ப கஷ்டப்படுறவங்களா ஒரு கல்யாணம் வச்சிருக்காங்களா, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்குறாங்களா, உங்களால முடிஞ்சது நூறுரூவா கொடுங்க, தப்பு கிடையாது. நீங்க வந்து எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு நீங்க எவ்வளவு எவ்வளோ ஹெல்ப் பண்றீங்களோ கிரகங்களை உங்களை அந்த அளவுக்கு மேலே கொண்டு போகும். ஏன்னா இங்கேயே கொடுக்கப்பட்டது இங்கேயே எடுக்கப்பட்டது. நம்ம நம்ம ஒருத்தர் கொடுக்குறோம்னா நம்ம கொடுக்கல, நம்ம கிட்ட கொடுத்து நம்ம மூலியமா இறைவன் கொடுக்க வைக்கிறார். கொடுப்பதும் இங்கே, எடுப்பதும் இங்கே. சர்ப்பங்களை நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை சந்தோ சர்ப்பங்களை சந்தோஷமா வச்சுக்கும். சொல்லுவோம் இல்லையா, ராகு போல கொடுப்போனும் இல்லை, கேது போல கெடுப்போனும் இல்லை. அதே மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு நம்ம பேசிப்போம். அப்ப அந்த சனி பகவான் வீடான மகரம், இப்ப கும்பத்துக்கு வர ராகு, சனி பகவான் வீடு தான் கும்பம் இல்லையா? அப்ப கும்பத்துக்கு வர ராகு பித்ருகாரன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வீடான சிம்மத்துக்கு போற கேது, ரெண்டுமே உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கக்கூடாதுன்னா இதெல்லாம் நீங்க பண்ணி ஆகணும்.
அதே நேரத்துல ராகுவோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் கும்பராசி. இப்ப அந்த அங்கதான் வராரு. ராகு பகவான் நட்சத்திரம் சதயம், அதோட ராசி கும்பம், இப்ப அங்க என்ட்ரி ஆகிறாரு. அதே மாதிரி கேது பகவான் பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு போறாரு இல்லையா? சூரிய நட்சத்திரம் என்ன? கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அப்ப உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலு பாதம் மகர ராசியில வந்துருது. அப்ப இந்த நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும் நான் சொல்றது என்னன்னு. சூரியனுடைய ராசி இங்க வருது, அந்த நட்சத்திரம் இங்க இந்த சாராம்சத்துல வருது மகரத்துல. அதே மாதிரி ராகுவோட ராகு வந்து கும்பத்துல உட்கார போறாரு. அவர் உட்கார்ற வீடு அந்த இடத்துக்கும் கும்பராசிக்கு சதய நட்சத்திரம் அங்க வருது. அங்கதான் வந்து உட்கார போறாரு. ஸோ அப்போ நிச்சயம் நீங்க சனி பகவானையும் சூரிய பகவானையும் வழிபடணும்னா ஒரே இது சிவனை வழிபடுங்க. சிவபெருமானை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் போயிட்டு வாங்க. அதே நேரத்துல பிரதோஷ விரதம் இருங்க. அதே மாதிரி சிவனுக்கு என்னென்ன பிடித்தமான ஒரு அபிஷேக பொருட்கள், ஒரு பால், ஒரு விபூதி, அதே மாதிரி ஒரு வந்து ஒரு சந்தனம், இப்படிலாம் ஒரு அபிஷேக பொருட்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. நிச்சயம் சிவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். வில்வேலையில அர்ச்சனை பண்ணுங்க. சொல்லிக்கிட்டே போலாம், நிறைய பரிகாரங்கள் இருக்கு. ஒன்னே ஒண்ணு, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையா, இறைவன்கிட்ட உட்கார்ந்து நம்ம கடவுளே அப்படின்னு நீங்க மனசுருகி நீங்க வேண்டுங்க. கூடுமானவரில் நீங்க அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. மகர ராசிக்கு இன்னொரு சிறப்பு ஏற்கனவே சொல்லியிருப்போம். திருவோண நட்சத்திரம் இங்கே தான் வருது. பெருமாள் நட்சத்திரமே அந்த மகர ராசியில வருது. திருவோணம்ன்றது மகர ராசி, சந்திர பகவானுடைய நட்சத்திரம். திருப்பதி பயணம் மேற்கொண்டாலும் விசேஷம், திங்களூர் போனாலும் விசேஷம். சொல்லிக்கிட்டே போகலாம். உங்க அனைவருக்கும், மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த ராகு கேது பயிற்சி நிச்சயமா ஒரு நல்ல மாற்றங்களை தான் கொடுக்க போகுது உங்களுக்கு. அதாவது ஒரு அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போக போகுது. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு நெகட்டிவ் கிடையாது, எட்டாம் இடத்து கேது மறைவு ஸ்தானம் மாதிரி தான் கணக்கு, ரெண்டாம் இடத்து வர ராகு நல்லா தான் பண்ண போறாரு, குருவோட பார்வை கிடைக்க போகுது. அதனால எல்லாமே சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார வேண்டி உங்கள் அனைவருக்கும் இறைவன் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. ராகு தியானம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்மிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். சூலதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத்து. கேது தியானம். பலாச புஷ்பசங்காசம் தாரகாகிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். சித்திரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத்து. சிம்கிதேவி சமேத ராகுமூர்த்தகே நமஹ.
சித்ரலேகா தேவி சமேத கேதுமூர்த்தகே நமோ நமஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.